ஓம் சாந்தி. நம்ம மனசு சில நேரம் பழைய தேஞ்ச டேப் ரெக்கார்ட் மாதிரி சொன்னதையே சொல்லிகிட்ருக்கோம். ஒரு கஷ்டம்னா அதையே பாடிட்டுருக்கோம். யாராவது துரோகம் செஞ்சுட்டாங்க, துக்கம் கொடுத்துட்டாங்க, அவங்க செஞ்சதை நம்மளால் தாங்கிக்கவே முடியலன்னா அந்த பாட்டையே திருப்பி திருப்பி பாடிட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ மனசு இந்த பாட்டை பாடுதுன்னா அதை ஃப்ரீயாக பாட விடுங்க, சரிங்களா? மனசை எதுக்காதீங்க, அதை ஏற்றுக்கோங்க மனசை, சரிங்களா? அதில் தான் மனசை காயத்தில் இருந்து காயத்துக்கு மருந்து போடுறது இருக்குது, சரிங்களா? இப்போ உடம்புக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவோம்? அதை எதிர்த்து நம்ம போராடுவோமா? இப்போ அதுக்கு தகுந்த நோய் வந்துருச்சுன்னா அதுக்கு தகுந்த ரெஸ்ட்டு, உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுத்தாதான் அது வந்துட்டு அந்த நோயிலேருந்து மீண்டு வர முடியும், சரிங்களா? ஸோ மனசுக்கு, ஸோ நம்ம மைண்டு, அதாவது மனசு, ஹார்ட்டு எல்லாமே அது இதுன்னு சொல்கிறாங்கல்ல இந்த காலத்தில், அதாவது எல்லாமே மனசு தான், சரிங்களா? மனசு எங்கே இருக்குது? ஆத்மால இருக்குது, சரிங்களா? ஆத்மானா என்ன? ஒரு ஒளி ஒளி புள்ளியான ஒரு லைட் மாதிரி, சரிங்களா? உயிர், அதுதான் உடம்புல இருக்க உயிர். இப்போ வலி எங்கே ஏற்படுது? ஆத்மால இருக்க மனசுக்குள்ள வலி ஏற்படுது. அதனால தான் நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா, மனசு ஏதாவது பாரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தலை வலிக்கும், அந்த நெத்திக்கு நடுவில் வந்துட்டு ரொம்ப வலியாக இருக்கும், சரிங்களா? அப்போ உயிர் எங்கே தங்கியிருக்கு? சயின்ஸ்லேயே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ரெண்டு புருவ மத்திக்கு நடுவில் தங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களாப்பா? அப்போ மனசுக்கு வலி வந்தால் தலைவலி வரும். ரொம்ப அதிகமான மனபாரம், ரொம்ப மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, அவசரமான ஒரு வாழ்க்கை, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கை இல்லாத போது, சரிங்களா? மனசுக்கு அந்த அமைதி தராத எந்த ஒரு சூழ்நிலையும் அது பாரத்தை ஏற்படுத்தும். அதனால தான் அங்கே புருவத்துக்கு நடுவில் உங்களுக்கு வலி ஏற்படுது, சரிங்களாப்பா? ஸோ நீங்கள் நல்லாவே பார்க்கலாம், மெடிடேஷன் பண்ணுறவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் அவங்களுக்கும் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தலைவலி வந்தால் ஒரு நிமிஷத்தில் அதை ஃபைண்ட் பண்ணி அதுக்கான க்யூர், அதுக்கான மருந்து அவங்க கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உணர்ந்தவங்க தான் அவங்களோட வலியை, சரிங்களா, மனவலி சொல் தெரி தெரிஞ்சதுங்களா? மனசில் வலி வந்தால் தான் உடம்புல அது நோயாக தாக்கப்படும். அப்போ அந்த மனசில் டக்குன்னு வலி வரும்போதே அதை அவங்க ஃபைன் பண்ணி, இப்போ டாக்டர் வந்துட்டு எங்கே நோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சி டக்குன்னு அதுக்கான வைத்தியம் கொடுக்குற மாதிரி நம்ம மனசு எங்கே சரியில்லையோ அதை டக்குன்னு கண்டுபிடிச்சி நம்ம அதுக்கான வலி நிவாரணம் கொடுத்தோம்னா அதுக்கான healing period, resting period, relaxation period எவ்வளோ நாள் தேவைப்படுதோ, சரிங்களா, அது எவ்வளோ நாளே ஆகட்டும், ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருஷமே ஆகட்டும், சரிங்களா. இப்போ கால் உடஞ்சிருச்சு, எலும்பு ரிப்பேர் ஆகணும்னா நகர்த்தாம தானே இருக்கணும், சரிங்களா. ஸோ அதுக்காக நீங்கள் மனசை நகர்த்தாமல் இருக்கணும்னு இல்லை, எதுவுமே சிந்திக்காமல் இருக்கணும்னு இல்லை, சரிங்களா. மனசில் உள்ள காயங்களை அது மனசு சொல்லும், சரிங்களா. அதை வெளிப்படையாக கேளுங்க, சரிங்களா. அதை அப்படியே உள் வாங்கிக்கோங்க. அதை அடுத்து என்ன பண்ணலாம்? ஸோ எமோஷ்னல் ஐக்கியூவையும் ஐக்கியூவையும் பேலன்ஸ் பண்ண பாருங்கள். இமோஷ்னல் ரீதியாக ரொம்ப போனால் உங்களுக்கு அங்கே பாரம் அதிகமாகும், சரிங்களா. ஸோ அங்கே வந்துட்டு பற்றிலிருந்து விடுபடுறத பாருங்கள், எமோஷ்னல் ஸ்டெபிலைசேஷன், சரிங்களா. ஸோ இக்யூ, சரிங்களா, எமோஷ்னல் ஸ்டெபிலைசேஷன், எமோஷ்னல் கோஷன்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்துட்டு ஐக்யூவாக மாற்றுங்க. இப்படி தான் நம்ம மனசின் சக்தியை அளப்பரியா ஐக்யூ, சரிங்களா. ஐக்யூ கோஷன்ட்லாம் இப்போ சொல்கிறாங்களே யாருக்கு அதிகமான ஐக்யூ இருக்குன்னு, சரிங்களா. ஸோ மனசு அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு அதுக்கான மருந்து கொடுத்து அப்பப்போ சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெறுறாங்க, உங்களோட வெற்றியை தடுக்கிறவங்க யாருமே இருக்க முடியாது, சரிங்களாப்பா? சரிங்களா, ஓகே. ஸோ ஒருத்தர் ஒரு நபர் நமக்கு கஷ்டம் கொடுத்துட்டாங்க, இதனால் எனக்கு இந்த சுச்சுவேஷன்னால், பணத்தால், இல்லை வந்துட்டு இந்த உறவால் எனக்கு அவங்கள பார்த்தாவே பிடிக்கல, அவங்க எப்பயுமே ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க, அவங்க ஒரு நெகட்டிவ் வைபாக இருக்காங்க, சரிங்களா. எப்படியா இருந்தாலும் உங்களை பாதுகாக்கிறதுக்கான உங்களை பாதுகாக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் எல்லா வெப்பனையும் நீங்கள் அதை வந்துட்டு சண்டை ரீதியாக மாற்றாமல் உங்களோட மனசை அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி தயார் பண்ணுமோ, யார் எப்படி, இவங்க இப்படி தான், அவங்கக்கிட்ட நம்ம என்ன பேசணும், எப்படி ரியாக்ட் பண்ணணும், நம்ம என்ன செய்யணும், நம்ம அடுத்து முன்னேறத்துக்கு என்ன பண்ணணும், சரிங்களா. ஸோ தாமரை சேத்துலேயே இருந்தாலும் அதோட வாசனை குறையுதா? இல்லை அது மலர்றது அது தடு தடுக்கப்படுதா? இல்லை இல்லை, அது மலர்றது அதோட செழிப்பில் தானே அது கவனம் செலுத்துது, சரிங்களா? ஸோ தீய மனிதர்கள், நச்சு மனிதர்கள், ஸோ நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, இல்லை பொறாமை, வஞ்சம் யார் இருந்தாலும், சரிங்களா? யார் இப்படியோ அதை வந்துட்டு அப்படியே அவங்க அப்படி தான், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ அவங்க கிட்ட இருந்து விலகி, சரிங்களா? ஸோ அவங்க கிட்ட ஒட்டியே இருக்கணும்னு இல்லை. இப்போ தாமரை மலர் மலருதுன்னா கூட அது மலரும் போது சேத்துலேருந்து தனியாக தானே வெளிப்படுது. ஸோ நீங்கள் விலகி உங்களோட ஆற்றலை முழுமைப்படுத்துறதுல ஈடுபடுங்க, சரிங்களா? ஓகேங்களா? ஓம் சாந்தி. இன்னைக்கு தான் இன்னைக்கு சொல்ல வந்த கருத்து. ஸோ மனசை வந்துட்டு ஆறுதல் படுத்துங்க, குழந்த மாதிரி அதை தட்டி கொடுங்க, சரிங்களா? ஓகே, ஓம் சாந்தி. நன்றி. Thank you Shiv Baba. Om Shanti.